தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி ரயில் நிலையத்தில் ஹிந்தியில் பேசினால் மட்டுமே தன்னால் டிக்கெட் கொடுக்க முடியும் என பணியாளர் அலட்சியமாக கூறியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கோவில்பட்டி ரயில் நிலையத்தில் முன்பதிவு செய்ய மற்றும் முன்பதிவு இல்லாத டிக்கெட் பெற ஒரு கவுண்டர் தான் செயல்பட்டு வருகிறது. இந்த கவுண்டரிலும் வட மாநிலத்தினைச் சேர்ந்த பணியாளர்கள் தான் பணிபுரிந்து வருகின்றனர். அவருக்கு தமிழ், ஆங்கிலம் எதுவும் தெரியவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் தட்கல் மூலமாக முன்பதிவு செய்ய வந்தவர்கள் கூறிய விவரங்களை புரிந்து கொள்ள முடியாமல் அந்த பணியாளர் பரிதவிப்பது மட்டுமின்றி ஹிந்தியில் பேசினால் மட்டும்தான் விரைந்து தன்னால் டிக்கெட் கொடுக்க முடியும் என அலட்சியமாக கூறியுள்ளார்.
இங்கிலீஷும் தெரியல, ஹிந்தியும் தெரியலன்னு சொல்றோம். ஆனா அவர் என்ன நினைக்காரு, பக்கத்துல உள்ளவரு தமிழ்நாட்டுக்காரன் தானே, எப்படி போய் தொலைட்டோம் அப்படின்னு அவர் ஹெல்ப் பண்ண மாட்டேங்காரு. நான் பணம் என்றதான் முக்கியங்காரு. இவருக்கு வந்து எந்த வேலையுமே தெரியாத ஒரு ஆளை தட்கல் டிக்கெட் கவுண்டருக்கு கொண்டு போட்டிருக்காங்க. ஒரு டிக்கெட்டை மூணு மூணு டைம் அடிச்சு இன்னைக்கு என்னாச்சுன்னா அந்த ஒரு டிக்கெட் மட்டும் கிடைச்சு இருக்கிற அதுக்கு பின்னா பின்வரிசையில் வந்து ஒரு பதினஞ்சு பத்து பேருக்குமே எதுவுமே ஒரு டிக்கெட் தான் மூணு டைம் அடிச்சிருக்காரு.